மனிதரில் புனிதர் புனித முதல் கிளமெண்ட். பாரம்பரிய அடிப்படையில் கிளமெண்ட் யூத சமயத்திலிருந்தே வந்த கிறிஸ்தவர். புனித பேதுரு மற்றும் பவுலின் சீடர். புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் இவரையே உடன் உழைப்பாளி என்று குறிப்பிடுகிறார். கிபி 2ஆம் நூற்றாண்டின் இறுதியில் புனித ரனேயுஸ் திருத்தூதர்களை கிளமெண்ட் சந்தித்ததாகவும் அவர்களின் மறையுரை இன்னும் கிளமெண்டின் செவிகளில் ஒலித்துக் கொண்டிருந்ததாகவும் குறிப்பிடுகிறார். திருத்தந்தை புனித அனக்ளிட்டஸுக்கு பிறகு கிபி 88 முதல் 100ஆம் ஆண்டு வரை திருச்சபையின் தலைவராக கிளமெண்ட் இருந்தார். கொடுங்கோலன் ட்ரஜன் என்பவரால் கிரிமியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். அங்கே இருந்த 2000 கிறிஸ்தவர்களை சந்திக்கவும் அவர்களை உறுதிப்படுத்தவும் அப்போது இவரால் முடிந்தது. இவர் கடலில் எறியப்பட்டு கொல்லப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. முதல் நூற்றாண்டின் இறுதியில் பேதுருவின் வரிசையில் வந்த மூன்றாவது திருத்தந்தை இவர். சிறப்பு நிறைந்த ஒரு சுற்றுமடலை கொரிந்தியருக்கு இவர் எழுதியிருக்கிறார். கிறிஸ்தவர்களுடைய நிலவ வேண்டி அமைதி, ஒற்றுமை இவற்றை வலியுறுத்தி எழுதியுள்ளார். கிபி 101ஆம் ஆண்டில் மறைசாட்சியாக இறந்த இவரின் இறப்பு வேதனைகளை பற்றி கிபி 4வது 5வது நூற்றாண்டில் எழுதப்பட்டவை ஆதாரம் அற்றவை போல் தெரிகின்றன. புனித கிளமெண்டின் பேராலயம் ரோமையில் கட்டப்பட்டுள்ளது. நகரின் முதன்மையான பங்கு ஆலயங்களில் இதுவும் ஒன்று. இது இவரது இல்லத்தின் மேல் எழுப்பப்பட்டிருக்கிறது என நம்பப்படுகிறது. அன்பு இறைவனுடன் நம்மை இணைக்கின்றது. அதில் தாழ்வானது எதுவும் இல்லை, செருக்கானதும் எதுவும் இல்லை. பிரிவினை என்பதையே அறியாது, எதிர்க்காது, ஒருமைப்பாட்டில் அனைத்தையும் செய்யும். இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர் அனைவரும் இந்த அன்பின் பொருட்டு முழுமை பெறுகின்றனர். புனித முதல் கிளமெண்டே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.